நேற்று முன்தினம் முல்லைத்தீவில் மாஞ்சோலை பகுதியில் அந்த இரண்டு கடைகள் முற்றாக எரிந்து பல கோடி ரூபாய் பெறுமதியான இழப்புகள் ஏற்பட்டது. கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் பிரதி சபாநாயகர் அவர்களே, வடக்கு மாகாண விளையாட்டுத்துறையில் பல தேசிய பதக்கங்களை வடமாகாணம் பெற்றுக்கொண்ட போதும் வடக்கு மாகாண விளையாட்டுத்துறை செயல்பாட்டுக்காக வடமாகாண விளையாட்டு திணைக்களத்தில் ஆளணி பற்றாக்குறை நிலவுகின்றது. ஐந்து மாவட்ட விளையாட்டு உத்தியோகத்தர் ஐந்து மாவட்டங்களுக்கும் தேவையான நிலையில் மூன்று நிரந்தர மாவட்ட விளையாட்டு உத்தியோகத்தர்களும் இருபத்தி நாலு பயிற்றுனர்கள் தேவையான நிலையில் பதினாறு பயிற்றுனர்களும் முப்பத்தி மூன்று விளையாட்டு உத்தியோகத்தர் தேவையான நிலையில் இருபத்தைந்து விளையாட்டு உத்தியோகத்தர்களும் காணப்படுவதுடன் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஆறு விளையாட்டு உத்தியோகத்தர்கள் தேவையான நிலையில் இரண்டு விளையாட்டு உத்தியோகத்தர்களும் ஐந்து பயிற்றுனர்கள் தேவையான நிலையில் இரண்டு பயிற்றுனர்களும் இருக்கின்றனர். வடமாகாண விளையாட்டு திறனை மேம்படுத்த இவ்வெற்றிடங்களை நிரப்ப துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இலங்கையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தான் கரப்பந்து, வலைப்பந்து, கூடைப்பந்து விளையாடக்கூடியதான உள்ளக அரங்கு இல்லை. நீச்சல் தடாகமும் அற்ற இடமாக முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்கள் காணப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் விளையாட்டு வீரர்களுக்கான உடல் வலுவூட்டல் பயிற்சி நிலையம் கூட இல்லை. பயிற்சி உபகரணங்கள் எதுவும் இல்லை. உபகரணங்கள் கிடைக்க வசதி ஏற்படுத்தப்படின் அந்த இளைஞர்களும் சிறப்பாக விளையாட்டில் இன்னும் பிரகாசிப்பார்கள் என எண்ணுகின்றேன். மாவட்டங்கள் தோறும் மாவட்டங்கள் தோறும் அமைக்கப்பட்ட விளையாட்டு கட்டிட தகுதியும் இங்கு அமைக்கப்படவில்லை. விளையாட்டு உபகரணங்கள் பற்றாக்குறை. மாகாண மற்றும் தேசிய ரீதியில் ப பதக்கங்களை பெற்றவர்களுக்கு கூட தொழில் வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. தொழில் வாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்படவில்லை. மாகாண விளையாட்டு திணைக்களத்துக்கு ஓர் பேருந்து வழங்கப்படுமாயின் இது மாகாணத்துக்கு விளையாட்டு செயல்பாட்டை மேம்படுத்தலாம் என்பது எனது ஆலோசனை. மாணவர்களுக்கு தொடர்ச்சியான ஊட்டச்சத்து வழங்கலுடன் பயிற்சிகளை வழங்கினால் விளையாட்டு திறன் அவ அதிகரிக்கும். பின்தங்கிய மாவட்டம் என்ற நிலையில் நிலையை விடுத்து எமது இளைஞர்களுக்கு சிறப்பான வசதிகளை வாய்ப்புகளை விளையாட்டுத் துறையில் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். விளையாட்டு கட்டிட தொகுதியொன்று முல்லைத்தீவில் அமைக்க வேண்டும் என்ற பலருடைய கோரிக்கைகளும் ஆராயப்பட்டு அமைக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டது. பின்பு ஆரம்பிக்கப்படவே இல்லை. மாவட்டங்களுக்கு விளையாட்டு கட்டிட தொகுதி என்ற வகையில் மன்னாரில் கூட நறுவிலி குளத்தில் விளையாட்டு கட்டிட தொகுதி ஆரம்பிக்கப்பட்டு இன்னும் முடி முடிவுறுத்தப்படவில்லை. இதற்கான முயற்சிகளை துரிதமாக செய்து முடிவுறுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். முல்லைத்தீவில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விளையாட்டு கட்டிட தொகுதிக்கான காணி தெரிவு செய்யப்பட்டு நில அளவை மற்றும் மண் மற்றும் நீர் பரிசோதனைகள் யாவும் பூர்த்தி செய்யப்பட்டும் அந்த வேலைகள் எல்லாம் முன்னைய அரசின் காலத்தில் கிடப்பில் போடப்பட்டு விட்டது. ஆனால் நிறைவான விளையாட்டு வீரர்கள் மாவட்டத்தில் உள்ளார்கள். யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு மன அழுத்தங்களுக்கு உள்ளான நிலையில் இருக்கும் இளைஞர் யுவதிகளை மன உளைச்சல்களிலிருந்து விடுவிக்கவும் மேற்குறித்த விளையாட்டு கட்டிட தொகுதி அமைத்து பின்தங்கிய எமது மாவட்டத்துக்கும் உதவ வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இத்தோடு எமது ஒரு பொதுவான கருத்து செம்மணி புதைகுழிகளை பற்றியது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயான புதைகுழி அகழ்வு பணிகள் உரிய வகையில் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் தற்போது வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இந்த புதைகுழியிலிருந்து இதுவரை பத்தொன்பது முழுமையான மனித எலும்புகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த புதைகுழியினை எதிர்வரும் இருபதாம் தேதி முதல் தொடர்ச்சியாக நாற்பத்தைந்து நாட்களுக்கு அகழ்வு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான உத்தரவு நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதைகுழியினை அகழ்வு செய்து உரிய வகையில் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மை நிலைகள் கண்டறியப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய கட்சிகளும் மனித உரிமை அமைப்புகளும் வலியுறுத்தி வருகின்றன. இந்த விடயங்க விடயத்தில் அரசாங்கமானது உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த புதைகுழியில் அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளை வைத்து பார்க்கும்போது சிறுவர்கள், பெண்கள் அடித்து கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுவடைந்துள்ளது. இதனை விட அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளில் ஆடைகள் அணிந்திருந்தமைக்கான சான்றிதழ்கள் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. எனவே இந்த சடலங்கள் நிர்வாணமாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. திட்டமிட்ட வகையில் படுகொலைகள் செய்யப்பட்ட பின்னர் சடலங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றே கருத வேண்டியுள்ளது.
செம்மணி பகுதியில் புதைகுழிகள் உள்ள விடயம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளித்த வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. சுண்டிக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஆறு இராணுவ வீரர்களுக்கு ட்ரையல் அட்பார் நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்திருந்தது. இதில் பிரதான சந்தேக நபரான இராணுவ லயன்ஸ் கோப்ரல் சோமரத்தின நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து செம்மணி புதைகுழி பகுதியில் இராணுவத்தினரால் அறுநூறு பேர் வரையில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக தகவலை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த விவகாரமானது அன்று பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. செம்மணியில் அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட விவகாரம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதனை அடுத்து செம்மணி புதைகுழி தோண்டும் நடவடிக்கை அன்று இடம்பெற்றிருந்தது. லயன்ஸ் கோப்ரல் சோமரத்தின அடையாளம் காட்டிய சில பகுதிகள் அந்த வேளையில் அகலப்பட்டன. அதில் இருபத்தைந்து எலும்புக்கூடுகள் வரையில் மீட்கப்பட்டிருந்தன. அதன் பின்னர் இந்த நடவடிக்கை கிடப்பில் போடப்பட்டது. தற்போது செம்மணி பகுதியில் அகழ்வு இடம்பெற்றதை அடுத்து மீண்டும் புதைகுழி ஒன்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. கடந்த மூன்று தசாப்த காலமாக வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற கொடூர யுத்தம் காரணமாக லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமலாக்கப்பட்டனர். ஆயிரக்கணக்கானவர்கள் படுகாயமடைந்திருந்தனர். தொண்ணூறாயிரம் பெண்கள் விதவைகளாக்கப்பட்டிருக்கின்றனர் வடக்கு கிழக்கில். ஒன்பதாயிரம் சிறுவர்கள் அனாதைகளாக்கப்பட்டிருக்கின்றனர். இவ்வாறு பேரிழப்புகளை தமிழ் மக்கள் சந்தித்து இருந்தனர். யுத்த காலத்தில் இராணுவ தரப்பினரால் பல்வேறு பகுதிகளில் படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. யுத்த முடிவு அடைந்து தற்போது பதினாறு வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் பல இடங்களில் புது புதைகுழிகள் தோண்டப்படுகின்றன. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இதுவரை பதிமூன்று இடங்களில் புதைகுழிகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இதில் பல இடங்களில் புதைகுழிகள் தோண்டப்பட்டுள்ளன. மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த புதைகுழி அவ்வப்போது அகலப்பட்டதுடன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை இந்த பணிகள் இடம்பெற்றிருந்தன. இங்கு மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் அமெரிக்காவில் உள்ள புளோரிடா புளோரிடா மாநிலத்துக்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டிருந்தன. ஆனால் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் மன்னர் காலத்தை சேர்ந்தவை என்று கூறப்பட்டிருந்தது. இதன் உண்மைத்தன்மை என்ன என்பது தொடர்பில் ஆராய்வதற்கு பின்னர் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இதேபோன்று மன்னார் நகரில் உள்ள ச தோச கட்டடத்துக்கு அருகில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அகழ்வு பணி இடம்பெற்ற போது அங்கும் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பகுதிகளிலும் அகழ்வு பணி இடம்பெற்றதுடன் இந்த விவகாரம் தற்போதும் நீதிமன்றத்தில் உள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் பகுதியில் அகழ்வு பணி இடம்பெற்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜன ஜூன் மாதம் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வாறு பல்வேறு இடங்களிலும் அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்ற போது மனித புதைகுழிகள் தென்படுகின்றமை வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் வழமையாக விடயமாக மாறிவிட்டது. யுத்த காலத்தில் கொன்று குவிக்கப்பட்ட தமிழ் மக்கள் ஆங்காங்கே புதைக்கப்பட்டிருந்தனர். அந்த புதைகுழிகளே தற்போது வெளிப்பட்டு வருகின்றன. செம்மணி பகுதியில் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ள புதைகுழி தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அகழ்வு பணிகள் உரிய வகையில் மேற்கொள்ளப்பட்டு எந்த காலப்பகுதியில் இந்த படுகொலைகள் இடம்பெற்றன என்பது, இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்ற விடயங்கள் கண்டறியப்பட வேண்டும். இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் காணாமல் போக செய்யப்பட்டுள்ளனர். படையினரிடம் சரணடைந்தவர்கள், படையினரிடம் உறவினர்களால் ஒப்படைக்கப்பட்டவர்கள், படையினரால் கைது செய்யப்பட்டவர்கள், படைத்தரப்பினரால் கடத்தப்பட்டவர்கள் காணாமல் போக செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்ற விடயம் இதுவரை மர்மமாகவே உள்ளது. இவ்வாறு காணாமல் போக செய்யப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்களா என்ற சந்தேகம் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. இதே போன்றே இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருந்தனர். முள்ளிவாய்க்கால் பகுதியில் திறந்த நிலப்பரப்பில் இவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்து மக்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்தபோது தாக்குதல்களில் பெரும்பளவா பெருமளவானோர் பலியாகியிருந்தனர். இவ்வாறு பலியானவர்கள் அந்தந்த இடங்களிலே புதைக்கப்பட்டிருந்தனர். செம்மணியில் இளைஞர் யுவதிகள் கொன்று புதைக்கப்பட்டமை கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கின் இறுதியிலேயே தெரிய வந்தது. ஆனாலும் அந்த புதைகுழிகள் தொடர்பில் அன்றைய காலப்பகுதியில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கவில்லை. அந்த படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கவில்லை. அதன் பின்னணியில் செயல்பட்டவர்கள் குறித்த தகவல்கள் செயல்பட்டவர்களால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. அன்று கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன தகவலை வெளிப்பு வெளியிடு வெளிப்படுத்தி இருக்காவிடின் செம்மணி புதைகுழி விவகாரம் வெளிவந்திருக்க மாட்டாது.
இந்த புதைகுழி விவகாரம் தொடர்பில் தகவல் வெளிப்படுத்தப்பட்ட போதும் உரிய வகையில் புதைகுழிகள் அகழப்படாமையினால்தான் தற்போது செம்மணியில் மீண்டும் புதைகுழி அடையாளம் காணப்பட்டுகின்றது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் பல்வேறு இடங்களில் புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அந்த புதைகுழிகள் தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும். தற்போது செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழியில் பெருமளவானோர் கொல்ல கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்படுகின்றது. இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியில் பத்து பத்தொன்பது எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் சிறுவர், பெண்கள் ஆகியோரின் எலும்புக்கூடுகளும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த புதைகுழி அகழ்வுக்கான சகல ஏற்பாடுகளையும் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இதற்கான சகல ஒத்துழைப்புகளையும் அரசாங்கம் வழங்க வேண்டும். அகழ்வு செயல்பாட்டை நிறுத்தாது இதனை முழு முழுமைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் யுத்த குற்றங்கள் தொடர்பில் இன்னும் உரிய வகையில் பொறுப்பு கூறப்படவில்லை. தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த விடயத்தில் கடந்த அரசாங்கங்களைப் போன்று செயல்படாமல் இந்த புதைகுழி விவகாரத்தில் வெளிப்படைத்தன்மையோடு செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்த விரும்புகின்றேன். அடுத்ததாக ஒரு விடயம், கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, பாதுகாப்பாக வாழுதல் நாட்டில் வாழும் அனைவருக்கும் ஆன உரிமை. நாட்டில் உள்ள இருபத்தைந்து மாவட்டத்தினருக்கும் சமத்துவ அடிப்படையில் கிடைக்கப்பட வேண்டிய வசதி, சமத்துவ அடிப்படையிலான வள பரவலாக்கத்தை கொள்கை அளவில் வலியுறுத்தும் இந்த அரசு சார்பா அரசு நான் சார்பாகும் வன்னி மாவட்டத்துக்கு சமத்துவ வளப்பகிர்வை மேற்கொள்வீர்களா என்பது எனது கேள்வி. வன்னி மாவட்டத்தில் முல்லைத்தீவிலும் மன்னாரிலும் இதுவரை ஒரு தீயணைப்பு சேவை நிலையங்கூட இல்லாதது எமக்கு கவலை அளிக்கின்றது. நெடுங்காலமாக போரின் வடுக்களை சுமந்து வாழும் மக்களை முற்றுமுழுதாக கொண்ட மாவட்டம் முல்லைத்தீவு. மக்களையும் காலாகாலமாக சேர்த்த சொத்துக்களையும் இழந்து இப்போது மெல்ல மெல்ல மண்ணையும் கூட இழந்து வருகின்றோம். இந்த அரசின் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான அண்மைய அபிவிருத்தி திட்டங்களை நான் முழுமனதாக வரவேற்கின்றேன். அத்தோடு இன்னமும் தீராதுள்ள எங்களின் அத்தியாவசிய தேவைகளை விரைவாக நிறைவேற்றி தர வேண்டியதும் உங்களுடைய கடன் என்பதை இந்த பேரவையிலே நினைவுபடுத்துகின்றேன். எம் மக்களின் இயல்பு இயல்பிருப்புக்கும் நிலையான வளர்ச்சிக்கும் அத்தியாவசிய சேவைகளில் ஒன்றான தீயணைப்பு சேவையை விரைவாக முல்லைத்தீவிலும் மன்னாரிலும் நிறுவுங்கள். கடை தொகுதிகளும் வீடுகளும் பற்றி எரியும் போது வாளிகளில் நீர் அள்ளி ஊற்றும் எங்கள் அவல வாழ்வில் நீங்கள் நீங்கள் பேசும் சமத்துவம் எங்கே உள்ளது? போரின் அனைத்தையும் இழந்து வெறுங்கையோடு சொந்த ஊர் மீண்டு சிறுக சிறுக சேர்த்த சொத்துக்கள் எல்லாம் தீயில் எரியும் போது கிளிநொச்சி கிளிநொச்சியில் இருந்தோ வவுனியாவில் இருந்தோ தீயணைப்பு ஊர்திகள் வந்து சேரும் வரை எரிகின்ற நெருப்பு காத்திருக்குமா என்பதை எண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தின் தரவின்படி அண்ணளவாக ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டு மக்கள் முல்லைத்தீவில் வாழ்கின்றனர். இவர்களும் இந்த நாட்டின் மக்கள்தான். இந்த நாட்டில் மற்ற குடிமக்களைப் போல எம் மக்களுக்கும் அதே அளவு பாதுகாப்பு தேவை. முல்லைத்தீவு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினேழு சதுர கிலோமீட்டர் பரப்பளப்பை கொண்டது. விவசாயம் மற்றும் மீன்பிடியை முதன்மையான வாழ்வாதார மூலகங்களாக கொண்டு மக்கள் வாழுகின்றார்கள். மீன்பிடியிலும் ஈடுபட
Honorable T. Ravikaran, you have two more minutes.
ஓ ஒரு தீ விபத்து பல ஆண்டுகளாக கடின உழைப்பை அழித்து குடும்பங்களை மீண்டும் வறுமையில் தள்ளும். கடும் வறட்சியை எதிர்நோக்கும் மாவட்டங்களுள் ஒன்று முல்லைத்தீவு. வறட்சி தீ விபத்துகளின் அபாயத்தை கணிசமாக அதிகரிக்கும். காட்டுத்தீ விரைவாகவும் கட்டுப்பாடு இல்லாமலும் பரவி இயற்கை காடுகளையும் விவசாய நிலங்களையும் வீட்டு மரங்களையும் அச்சுறுத்துகின்றது. கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, கடும் வறட்சியால் பனை மரங்கள் தீப்பற்றி எரிகின்றன. காடுகள் தீப்பற்றி பல ஏக்கர்கள் எரிந்து அழிந்து போகின்றன. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஹெக்டேர் இயற்கை காடுகளை கொண்ட முல்லைத்தீவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படியான புள்ளி விவரத்துக்கு அமைவாக அறுநூற்றி நாற்பத்தி ஏழு ஹெக்டேர் இயற்கை காடுகள் அழிந்துள்ளன. இவற்றை விட மின்னொழுக்குகளால் கடைகள் தீப்பற்றி எரிகின்றன. நாயாறு கொக்குழாய் பகுதிகளில் வாடிகள் கூட முற்றாக தீப்பற்றி எரிந்து அழிந்துள்ளன. பகல் நேரங்களில் ஏற்படும் தீப்பற்றல்களை விடவும் இரவு நேரங்களில் ஏற்படும் தீய தீப்பற்றல்கள் அழிவு அதிகம். இது ஒரு புதிய பிரச்சனை அல்ல. முல்லைத்தீவில் தீயணைப்பு சேவையை ஏற்படுத்துங்கள் என்ற கோரல் இந்த சபைக்குள்ளும் வெளியேயும் பல முறை எழுப்பப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் தீ விபத்து ஏற்பட்டால் அருகிலுள்ள ஒரு தீயணைப்பு பிரிவு வவுனியாவில் இருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் பயணிக்க வேண்டும். சாலை நிலைமைகள் மற்றும் ஏனைய சவால்களை கருத்தில் கொண்டால் இரண்டு மணி நேரம் அல்லது அதற்கு மேலாக பது மேலான பதில் அளிப்பு நேரத்தை இது குறிக்கின்றது. தீ விபத்து ஏற்பட்டால் கடக்கின்ற ஒவ்வொரு நொடியும் முக்கியமானது.
வவுனியாவில் இருந்தோ கிளிநொச்சியில் இருந்தோ உதவி வரும் நேரத்துக்குள் விலை மதிப்பற்ற உயிர்கள், சொத்துக்கள், வாழ்வாதாரங்கள் என அனைத்தும் இழக்கப்படலாம். மாண்புமிகு உறுப்பினர்களே, அனைவரையும் தான் நான் கேட்டுக்கொள்கின்றேன். விளைவுகள் கடுமையாக உள்ளன. ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைந்தது ஒரு தீயணைப்பு பிரிவேனும் இயங்குவதற்கு இங்குள்ள ஒவ்வொருவரும் குரல் கொடுங்கள். பாதுகாப்பாக வாழும் உரிமை இந்த நாட்டில் உள்ள அனைவருக்கும் சமன் என்பதற்காக குரல் கொடுங்கள். மீண்டு வரும் முல்லைத்தீவு மீள மீள அழிவுக்கு உள்ளாகாது இருக்க குரல் கொடுங்கள். தீயணைப்பு சேவைகளை நிறுவுதல் ஒரு ஆடம்பர வசதி அல்ல, மாறாக அது பேரம் பேச முடியாத ஒரு கட்டாய தேவை. எனவே இந்த நாடாளுமன்றம் உடனடியாகவும் தீர்க்கமானதாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் பணிவுடனும் உறுதியுடனும் கேட்டுக்கொள்கின்றேன். உறுதிமொழிகளுக்கு அப்பால் செயல்பாட்டு அடிப்படையில் இதற்கான இணக்கப்பாட்டை சம்பந்தப்பட்டவர்கள் ஏற்படுத்துங்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு நிலையத்தை முடியுது.
Honorable member, your time is up.
One minute sir. Mullaitivu மாவட்டத்தில் தீயணைப்பு நிலையத்தை நிறுவுவதற்கு முன்னுரிமை கொடுங்கள். முல்லைத்தீவில் மற்றொரு பேரிவ பேரழிவு தீ விபத்து ஏற்படும் வரை காத்திருக்க வேண்டாம். பாதுகாப்பான வாழ்வில் எந்த ஒரு மாவட்டமும் பின்தங்கி இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்வது நமது கடமை. இந்த தீயணைப்பை நான் இப்போ வலியுறுத்தி கேட்பதற்கான காரணம், நேற்று முன்தினம் முல்லைத்தீவில் மாஞ்சோலை பகுதியில் அந்த இரண்டு கடைகள் முற்றாக எரிந்து பல கோடி ரூபாய் பெறுமதியான இழப்புகள் ஏற்பட்டது. அவற்றை தவிர்க்கணும். அதுபோல ஏற்கனவேயும் ஏற்பட்டது, தவிர்க்கணும் என்பதற்காகத்தான் நான் இதனை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.